அண்டார்டிகா பூமியின் உறைந்த கண்டம் மைனஸ் நாம் அறியாத பல உண்மைகளை இங்கு காணலாம். அண்டார்டிகா உலகின் ஐந்தாவது பெரிய கண்டம், பூமியின் தென்முனையில் அமைந்துள்ளது. இதன் மொத்த நிலப்பரப்பில் சுமார் 10% பனியால் மூடப்பட்டுள்ளது. இது உலகின் மிக குளிரான பகுதியாகும். இந்த கண்டத்தில் மனிதர்கள் வாழ முடியாது. இங்குள்ள குளிர் தாங்க முடியாதது. அண்டார்டிகா கண்டம் சுமார் 6000 அடி ஆழ பனிப்போர்வையால் மூடப்பட்டுள்ளது. இந்த கடுமையான சூழல் காரணமாக மனிதர்கள் இங்கு நிரந்தரமாக வாழ முடியாது. உலகெங்கிலும் இருந்து வரும் ஆராய்ச்சியாளர்கள் மட்டுமே இங்கு ஆய்வு செய்துவிட்டு திரும்புவார்கள். அண்டார்டிகாவில் குளிர்காலத்தில் -70 டிகிரி செல்சியஸ் மற்றும் கோடையில் -35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கும். 1983இல் வோஸ்டோக் என்ற இடத்தில் -90 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானது. இங்கு வாழும் தனித்துவமான விலங்குகளைப் பற்றி பார்ப்போம். அண்டார்டிகாவில் ஊர்வன இல்லை. சுமார் 40 வகையான பறவைகள் இங்கு வாழ்கின்றன. அல்பட்ராஸ் மற்றும் கடல் புறாக்கள் அவற்றில் சில. மிக குறைவான பூச்சி இனங்களே இங்கு காணப்படுகின்றன. மிட்ஜ் என்ற சிறகுகள் இல்லாத ஈ வகையும் இங்கு உண்டு. அண்டார்டிகா என்று நினைக்கும்போது முதலில் நினைவுக்கு வருவது பென்குயின்கள்தான். இந்த பென்குயின்கள் இந்த கண்டத்தில் மட்டுமே வாழ்கின்றன. அவை கடலோர பகுதிகளில் தங்கள் கூடுகளை கட்டுகின்றன. சுமார் 4 அடி உயரம் வளரும் பென்குயின்கள் பறக்க முடியாதவை. பெண் பென்குயின்கள் இடும் முட்டைகளை ஆண் பென்குயின்கள் 9 வாரங்கள் அடைகாக்கின்றன. அண்டார்டிகாவில் வாழும் மற்றொரு பாலூட்டி சீல்கள். இந்த பாலூட்டிகள் பெரும்பாலும் தண்ணீரிலேயே வாழ்கின்றன. அவை கடற்கரையில் தங்கள் வீடுகளை கட்டுகின்றன. சீல்கள் மீன்களை உண்டு வாழ்கின்றன. அண்டார்டிகாவில் சுமார் 20 மில்லியன் கிராஃப் ஈட்டர் சீல்கள் உள்ளன. லெப்பார்ட் சீல்கள் பென்குயின்களை வேட்டையாடும். இது தவிர அவை மற்ற சீல்கள் மற்றும் மீன்களையும் சாப்பிடுகின்றன. அண்டார்டிகா கண்டத்தை ஆய்வு செய்ய பல ஆராய்ச்சி நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 1965இல் எந்த நாடும் அண்டார்டிகாவில் தங்கள் ஆராய்ச்சி நிலையங்களை அமைக்கலாம் என்று சர்வதேச அளவில் முடிவு செய்யப்பட்டது. இந்தியா 1983இல் தக்ஷின் கங்கோத்ரி என்ற ஆராய்ச்சி நிலையத்தை அமைத்தது. பின்னர் 1989இல் மைத்ரியையும் 2012இல் பாரதியையும் நிறுவியது. கோடையில் பல மாதங்கள் தொடர் பகல் வெளிச்சமும் குளிர்காலத்தில் பல மாதங்கள் தொடர் இரவும் இங்கு நிலவும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர்க்டிக் கண்டம் ஒரு முழுமையான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் உலகின் மிக தொலைதூர மற்றும் வசீகரிக்கும் பகுதிகளில் ஒன்றான ஆர்க்டிக் கண்டத்தை பற்றி ஆராய்வோம். ஆர்க்டிக் கண்டம் பூமியின் வடதுருவத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு தனித்துவமான புவியியல் மற்றும் காலநிலை மண்டலமாகும். ஆர்க்டிக் அதன் தனித்துவமான அம்சங்களுக்காக அறியப்படுகிறது. அதன் பனிப்பிரதேசங்கள், தனித்துவமான வனவிலங்குகள் மற்றும் பழங்குடி சமூகங்கள். ஆர்க்டிக்கின் புவியியல் முக்கியமாக உறைந்த பெருங்கடலை கொண்டுள்ளது. இது பல தீவுகள் மற்றும் கண்ட நிலப்பரப்புகளால் சூழப்பட்டுள்ளது.
அதன் காலநிலை கடுமையாக குளிராக இருக்கும். நீண்ட இருண்ட குளிர்காலம் மற்றும் குறுகிய குளிர்ந்த கோடைகாலங்கள் இருக்கும். ஆர்க்டிக் பனி போர்வையால் மூடப்பட்டுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய நன்னீர் இருப்பு ஆகும். இந்த பனி ஆண்டு முழுவதும் உறைந்திருக்கும். ஆனால் காலநிலை மாற்றத்தால் வேகமாக உருகி வருகிறது. கோடையில் ஆர்க்டிக் நள்ளிரவு சூரியனை அனுபவிக்கிறது. அங்கு சூரியன் 24 மணி நேரமும் மறையாது. குளிர்காலத்தில் இது துருவ இரவை அனுபவிக்கிறது. அங்கு சூரியன் பல மாதங்கள் மறைகிறது. ஆர்க்டிக்கின் கடுமையான சூழ்நிலைகள் இருந்தபோதிலும் இந்த பகுதி தனித்துவமான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களின் தாயகமாக உள்ளது. துருவ கரடிகள் ஆர்க்டிக்கின் மிகவும் பிரபலமான விலங்குகளில் ஒன்றாகும். மேலும் சீல்கள், வால்ரஸ்கள் மற்றும் பல திமிங்கல இனங்களும் இங்கு வாழ்கின்றன. ஆர்க்டிக் தாவரங்கள் பொதுவாக குட்டையாகவும் குளிருக்கு ஏற்றவாறு தழுவிக்கொண்டதாகவும் இருக்கும். இதில் பாசிகள், லைகன்கள் மற்றும் குள்ள வில்லோக்கள் அடங்கும். ஆர்க்டிக் பகுதி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பழங்குடி மக்களால் வசித்து வருகிறது. அவர்கள் கடுமையான சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொண்டுள்ளனர். இன்யூட் மக்கள் ஆர்க்டிக்கின் மிகவும் பிரபலமான பழங்குடி சமூகங்களில் ஒன்றாகும். அவர்கள் வேட்டையாடுதல், மீன்பிடித்தல் மற்றும் சேகரித்தல் மூலம் வாழ்கிறார்கள். ஆர்க்டிக் பழங்குடி சமூகங்கள் வளமான கலாச்சாரங்கள் மற்றும் பாரம்பரியங்களை கொண்டுள்ளன. அவை தலைமுறைகளாக பாதுகாக்கப்படுகிறது. காலநிலை மாற்றம் ஆர்க்டிக் பகுதிக்கு ஒரு தீவிர அச்சுறுத்தலாக உள்ளது. இது உலகம் முழுவதும் குறிப்பிடத்தக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறது. ஆர்க்டிக் பனி வேகமாக உருகி வருகிறது. இதனால் கடல் மட்டம் உயர்கிறது, கடலோர சமூகங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது மற்றும் உலக காலநிலை அமைப்புகள் பாதிக்கப்படுகின்றன. ஆர்க்டிக்கின் எதிர்காலம் நிச்சயமற்றது. ஆனால் இந்த முக்கியமான பகுதிக்கு இந்த சவால்களை எதிர்கொள்வது அவசியம். ஆர்க்டிக் கண்டம் ஒரு தனித்துவமான மற்றும் முக்கியமான பகுதியாகும். இது பாதுகாக்கப்பட வேண்டும். அதன் இயற்கை அழகு, தனித்துவமான வனவிலங்குகள் மற்றும் வளமான கலாச்சாரங்கள் இருந்தபோதிலும் ஆர்க்டிக் காலநிலை மாற்றம் மற்றும் பிற அச்சுறுத்தல்களின் விளைவுகளை எதிர்கொள்கிறது. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. ஆர்க்டிக்கை பற்றி மேலும் அறியவும் இந்த அரிய பகுதிக்கு ஆதரவளிக்கவும் உங்களை ஊக்குவிக்கிறோம். ஆர்க்டிக்கில் துருவ கரடிகள் ஒரு விரிவான ஆய்வு இந்த காணொளியில். துருவ கரடிகள் ஆர்க்டிக் பகுதியின் கம்பீரமான சிங்கம் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றின் வாழ்விடங்கள் பற்றி அறிவோம். துருவ கரடிகள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு என்ன சாப்பிடுகின்றன என்று பார்ப்போம். துருவ கரடிகளின் முக்கிய உணவு சீல் மற்றும் வால்ரஸ் ஆகும். இவை அவற்றின் உயிர்வாழ்வுக்கு அவசியமானவை. காலநிலை மாற்றம் துருவ கரடிகளின் உணவு பழக்கத்தை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். துருவ கரடிகள் எவ்வாறு இடம்பெயர்கின்றன என்பதை இப்போது காண்போம். துருவ கரடிகள் பருவ காலங்களுக்கு ஏற்ப தங்கள் வாழ்விடங்களை மாற்றிக்கொள்கின்றன. பனிக்கட்டிகள் துருவ கரடிகளின் இடம்பெயர்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. துருவ கரடிகளின் பரிணாம வளர்ச்சி மற்றும் அவற்றின் தனித்துவமான தழுவல்களைப் பற்றி ஆராய்வோம். தடிமனான ரோமங்கள் மற்றும் கொழுப்பு அடுக்குகள் துருவ கரடிகளின் உடல் ரீதியான தழுவலாகும். துருவ கரடிகள் தங்கள் இரையை வேட்டையாட சிறப்பு உத்திகளை பயன்படுத்துகின்றன. காலநிலை மாற்றம் துருவ கரடிகளை எவ்வாறு அச்சுறுத்துகிறது என்பதை பற்றி பார்ப்போம். பனி உருகுவதால் துருவ கரடிகளின் வாழ்விடங்கள் எவ்வாறு அச்சுறுத்தப்படுகின்றன என்பதை காண்போம்.
துருவக்கரடிகளை பாதுகாப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. துருவக்கரடிகளின் முக்கியத்துவம் மற்றும் எதிர்கால நம்பிக்கைகளுடன் இந்த ஆய்வை முடிப்போம்.